பகிர்ந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, மறைமுகமா அவங்களதான் சொல்றாங்க அப்படின்னு எதிர்கட்சியினர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் தரப்புல இருந்து இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய தேர்தல் அறிக்கையில நாங்க அப்படிலாம் சொல்லவே இல்லை, இந்து முஸ்லிம்ன்ற வார்த்தை எங்களுடைய தேர்தல் அறிக்கையில எங்க இருக்குன்னு அவரை காட்ட சொல்லுங்க அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பிரதமர் மோடி பெரும்பாலும் உண்மையை தவிர வேற எதுவுமே பேச மாட்டாரு, அவர் உண்மையை பேசினாதான் ஆச்சரியம் அப்படிங்கிற அளவுக்கு காங்கிரசினுடைய மூத்த தலைவர்கள் பாஜகவையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ இது இப்பதான் நடக்குது அப்படின்னா தொடர்ந்து சில ஆண்டுகளாகவே வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்கு. சமீபத்துல ஒரு ரிசர்ச், ஒரு ஆர்டிகல் கூட வெளியிட்டு இருந்தாங்க, பாஜகவினுடைய ஆட்சியில வெறுப்பு பேச்சு எந்த அளவுக்கு அதிகமாயிருக்கு அப்படின்னு. சோ இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்புகள் வட இந்தியாவை விட தென்னிந்தியாவில இதற்கு கடுமையான எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னும் இதை எப்படி எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, அதாவது கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளா வரலாற்றுல இருக்கிற பாபர் மசூதி அதை இடிச்சு வந்து அது ராம ஜென்ம பூமி, ராமர் பிறந்த இடம்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுடைய மத உணர்வுக்கு எந்த விதமான ஒரு முக்கியத்துவமும் தராம அந்த மசூதியை இடிச்சு ராமர் கோவிலை வந்து கட்டியிருந்தாங்க. அதுதான் அவங்களுடைய சாதனைனே வந்து எல்லா இடங்களையும் பிரச்சாரமும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா ஞானவாபி மசூதி இருக்கிற இடத்தையும் இடிச்சுட்டு அது வந்து கிருஷ்ணர் பிறந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க இப்போ. சோ இனிமே ஃபியூச்சர்ல அந்த இடத்துல கிருஷ்ணர் கோவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இஸ்லாமியர்களுக்கான மத உணர்வு அவர்களுக்கான ஒரு முக்கியத்துவம் அப்படிங்கறதே குறைஞ்சிட்டே இருக்கு அப்படின்னு எதிர்கட்சியினர், குறிப்பா காங்கிரசும் வந்து குற்றம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பாஜக மதத்தை வைத்துதான் அரசியல் செய்யுது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டா எதிர்கட்சியினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பில்கிஸ் பானுவினுடைய அந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு. சோ ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு நடந்த கொடூரத்துக்கு இன்னுமுமே சரியான நீதி வழங்கப்படல. சமீபத்துல அவங்களை விடுதலை செஞ்சிருந்தாங்க, ஆனால் அதற்கு மறுபடியும் கேஸ் எல்லாம் போட்டு இருக்கு. இருந்தாலும் கடுமையான தண்டனைகள் வழங்கப்படல, நீதி வழங்குறதுலயே வந்து இன்னுமே இழுபறி இருக்கு அப்படின்ற வகையில தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சோ மதத்தை வைத்துதான் பாஜக அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு, இது நல்லதல்ல அப்படின்ற ஒரு விமர்சனத்தை எதிர்கட்சியினரும் பொதுமக்களுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்து மேல வைக்கப்படுற இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு, பாஜகவினுடைய அடிமை, பாஜகவினுடைய பி டீம் மாதிரி தான் வந்து தேர்தல் ஆணையம் செயல்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சின்னம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே வந்தப்போ பாஜக கூட்டணியில இருந்த கட்சிகளுக்கு பெரும்பாலும் அந்த பிரச்சனை வரல அப்படின்லாம் வந்து இங்க இருக்கக்கூடிய கட்சியினர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அந்த வகையில தான் பாஜக தொடர்ந்து மதத்தை வைத்து அவங்களுடைய பிரச்சார கூட்டத்துல தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எதிர்கட்சியினர் முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி பிரதமர் மோடியினுடைய இந்த வெறுப்பு பேச்சுக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் முதற்கொண்டு காங்கிரஸ் உட்பட எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் கடுமையான விமர்சனங்களையும் முன் வச்சிட்டு இருக்காங்க. ராஜஸ்தான்ல ஏப்ரல் 26ஆம் தேதி தேர்தல் நடக்க போற நிலையில பிரதமர் மோடி அவர்களுடைய இந்த பேச்சு வட இந்தியாவில எப்படி ஒர்க் அவுட் ஆகும், இது நிஜமாவே வந்து இந்துக்கள் மத்தியில பிரதமர் மோடிக்கு ஒரு செல்வாக்கை ஏற்படுத்துமா, வாக்குகளா மாறுமா அப்படிங்கிறத நம்ம ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பிரதமர் மோடி நேத்து இஸ்லாமியர்கள் குறித்து பேசின விஷயம், அவர் பேசின வெறுப்பு பேச்சு அப்படின்னு பெரும்பாலான இஸ்லாமியர்களும் இந்துக்களும் முக்கியமா எதிர்கட்சியினரும் கடுமையான விமர்சனங்களையும் கண்டனங்களையும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. பிரதமர் மோடி என்ன பேசினாரு, அதற்கு எதிர்கட்சிகள் எதுக்காக இவ்வளவு ரியாக்ட் பண்றாங்க, சோசியல் மீடியாலையுமே ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. இன்னைக்கு தேர்தல் அரசியல்ல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு இருக்கிற இந்த விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருக்கக்கூடிய 543 தொகுதிகளுக்கு, மக்களவை தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் கட்டமா 102 தொகுதிகள்ல நடந்தது. அதுல தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளுக்கு அந்த 102 தொகுதிகளோட சேர்த்து முதல் கட்டமா தேர்தல் நடந்து முடிஞ்சது. தமிழ்நாட்டுல ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடந்தது அப்படின்னா ஏப்ரல் 17ஆம் தேதியே எல்லா கட்சியினரும் தேர்தல் ஆணையத்தினுடைய விதிப்படி 17ஆம் தேதியே பிரச்சாரத்தை எல்லாம் முடிச்சுட்டாங்க. ஸோ அதே மாதிரிதான் ராஜஸ்தான்ல ரொம்பவே தீவிரமா இறுதிக்கட்ட பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு. எல்லா கட்சியினரும் ரொம்ப விறுவிறுப்பா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 26 அங்க எலெக்ஷன் நடக்க போகுது, தேர்தல் நடக்க போகுது. அதனால இன்னும் ஒரு 2-3 நாள் தான் இருக்கு அப்படிங்கறதுனால ரொம்பவே தீவிரமா வந்து பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய விதிப்படி எந்த ஒரு அரசியல் கட்சியும் மதத்தை, சாதி மதத்தெல்லாம் அடிப்படையா வச்சு அதை தூண்டுற விதமா, அதுல இருந்து பிரிவினைவாதத்தை தூண்டுற விதமா, அதன் அடிப்படையில எந்த விதமாகவும் பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படின்னு விதிமுறையே இருக்கு. ஆனால் பாஜகவும் பிரதமர் மோடி அவர்களும் தொடர்ந்து மதத்தை மையமாக கொண்டே வந்து பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னு சமீப காலமாகவே எதிர்கட்சியினர் ரொம்ப பகிரங்கமா குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. அது உண்மைதான் அப்படின்னு ப்ரூவ் பண்ற வகையில தான் நேற்று பிரதமர் மோடி ராஜஸ்தான்ல நடைபெற்ற ஒரு பிரச்சார கூட்டத்துல வந்து பேசியிருந்தாரு. சோ அங்க பேசின பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை வந்து அது வெளியான சமயத்திலேயே அது வந்து முஸ்லீம் லீக்கினுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நேத்து பேசினப்ப என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா இந்தியாவில இருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பா இந்து பெண்கள், தாய்மார்கள், அவங்களுடைய மகள்கள்லாம் வச்சிருக்கிற தங்கம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு கணக்கிடப்பட்டு அந்த செல்வம் எல்லாருக்கும் பகிர்ந்து அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில இருந்தப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய வளங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா உங்களுடைய வளங்கள், உங்களுக்கான வளங்களை அவங்க யாருக்கு பகிர்ந்து அளிக்க போறாங்க, யாரு கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை யாரு யாருக்கு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவுல அதிக குழந்தை பெற்றெடுத்துக்கிறவங்க, அதே மாதிரி வெளிநாடு, அதாவது அண்டை நாடுகள்ல இருந்து ஊடுருவினவங்க அப்படின்னு மறைமுகமா இஸ்லாமியர்களை மையப்படுத்தி அவர்களுக்கு இந்தியாவுல காங்கிரஸ் முன்னுரிமை அளிப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய தேர்தல் அறிக்கையுமே முஸ்லீம் லீக்கினுடைய தேர்தல் அறிக்கை மாதிரிதான் இருக்கு அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு தான் நீங்க ஓட் பண்ண போறீங்களா அப்படின்னு கடுமையா வந்து இஸ்லாமியர்கள், அதாவது இந்துக்கள் இஸ்லாமியர்களுக்கிடையே ஒரு வெறுப்பை தூண்டும் விதமா, மத பிரிவினையை தூண்டுற விதமா அவர் பேசியிருக்கிறார் அப்படின்னு எதிர்கட்சியினர் தொடர்ந்து குற்றம் சொல்லிக்கிட்டே வந்து இருக்கிறாங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும்